Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு குயிக்காக ஒரு snacks பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இருந்தால் போதும். இந்த வாழைப்பழ இனிப்பு போண்டா சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சதை நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட அதே கப்பில் இன்னொரு கப்பு maida மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு அந்த வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி உடனே ஊற்ற வேணாம். நம்ம சர்க்கரை போட்டு அரைச்சிருக்கிறனால தண்ணி அதிலே விடும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்குறேன். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களா, அதுவும் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது இந்த ஸ்வீட்னஸை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மட்டும் நம்ம இதை கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நமக்கு 10 நிமிஷம் ஊறி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி போண்டா போடலான்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு கடாயில் நான் வந்து எண்ணெய் நல்லா ஊற்றி சூடாக இருக்கணும். இந்த சூடாக இருக்கிற எண்ணெயில் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன போண்டாவே போட்டால் நல்லா அழகாகவும் இருக்கும். குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன போண்டாவாக அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ கொள்ளுமோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நம்ம ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கணும், ஹையில் வைக்க வேணாம். மீடியமாக இருக்கும்போது நல்லா உங்களுக்கு உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வெளியில் கோல்டன் கலர் வரும். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பி வச்சு செவந்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுறலாம். உடனே வந்து நம்ம திருப்பி விட்டோம்னா உடஞ்சி போகும். அதனால் கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பி வச்சு எல்லா போண்டாவையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா வந்து சுற்றி நல்லா ரவுண்டாக அந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகிரும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம வாழைப்பழம் போண்டா ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.